ஐயா வணக்கம். உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் ராமலிங்கம்.
இந்த ஊர் எந்த ஊருங்கண்ணே?
இந்த ஊர் செம்பேரி.
செம்பேரி. இந்த செம்பேரி கத்திரி இல்லையா, இது நாட்டு கத்திரி. இது எவ்வளோ நாளாக இந்த பகுதியில் சாகுபடி பண்ணுறாங்க?
ஆமாம், நாட்டுக்கு இது ஆரம்ப காலத்துலேருந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
பழைய
ஆரம்பத்துலேருந்து தொண்டு தொட்டு விவசாயம் ஆரம்பிச்சதுலேருந்து காய்கறி பயிர் தான் எங்களுக்கு.
வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க.
காய்கறி பயிர் தான்
நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சு இந்த கத்திரிக்காய் எத்தனை வருஷமாக நீங்கள் பார்க்குறீங்க? பிறந்ததுலேருந்தே பார்க்குறீங்க.
பிறந்ததுலேருந்து. பிறக்கிறதுக்கு முன்னாடிலேருந்து ஆரம்பத்துலேருந்து நாங்கள் பிறந்ததுலேருந்து கத்திரி பயிர் வச்சுக்கிட்டு இருக்கோம், பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
இங்கே இந்த கத்திரிக்காய் பார்த்துட்ருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
இதை சாகுபடி பண்ணுறதுக்கான சரியான பட்டம் எப்போ பண்ணால் இது சரியாக இருக்கும்?
ஆடிப்பட்டம் நல்லாயிருக்கும்.
ஆடி பட்டம்.
ஆடிப்பட்டம்
இப்போ ஆடிக்கு நடுவீங்களா நாற்று போடுவீங்களா?
ஆடிக்கு முன்னாடியே நாற்று விட்ருவோம்.
முன்னாடி நாற்று போட்டு ஆடிக்கு நட்டுருவீங்க.
ஆடியில் விதை ஊனி போடுவோம், கன்று ஊனி போடுவோம், கன்று ஊனி போடுவோம்.
கண்ணி ஊனி போடுங்க. இப்போ நாற்று போட்டிங்கன்னா எத்தனை நாளில் முளைக்கும் இந்த விதை?
4 போட்டால் 8 நாளில் விதை முளைக்கும்.
8 நாளில் முளைக்கும். எத்தனை
30 நாள் 32 நாளில் கண்ணை பிடிங்கி ஊனி போடுவோம்.
பிடுங்கி நட்டுருவீங்க?
பிடிங்கி இடம் 1.5 அடி 2 அடி கம்மி இல்லாத நடுவோம் ஒரு செடி.
எவ்வளோ இடைவெளியில் நடுவீங்க? நடுவீங்க.
ஆமாம்.
இந்த அகலம் அது
இடம் கேப்பு இருந்து எவ்வளோ கேப்பு இருக்கோ அந்த அளவுக்கு கேப்பு இருந்தால் செடி கிளம்பி நல்லா காய்க்கும்.
எவ்வளோ உயரம் வளரும் செடி?
செவலம் ஒரு 5 அடி 4.5 அடி 5 அடி வரும்.
5 அடிக்கு வளரும்.
நம்ம ஆள் உயரத்துக்கு செடி வளரும்.
இப்போ நம்ம நட்டதுலேருந்து எவ்வளோ நாளில் காய்க்க தொடங்கும்? கரெக்டாக
காய்க்கிறது வந்து 60 70 நாளில் பிஞ்சு விட ஆரம்பிச்சிடும்.
70 நாளில் வந்து காய் பறிக்க தொடங்கலாம்.
ஆமாம், பிஞ்சு பரவலாக விட ஆரம்பிச்சிடும்.
எவ்வளோ பரவலாக ஓட்ட ஆரம்பிச்சு
80 நாள் 90 நாள் ஆச்சுன்னா காய்க்கும், நம்ம காய்க்கும்.
எவ்வளோ நாள் வரைக்கும் காய்க்கும் இந்த செடி?
அது ஒரு வருஷம் தாண்டி காய்க்கும்.
ஒரு வருஷம் தாண்டி காய்க்கும்.
ஒரு வருஷம் தாண்டி காய்க்கும். நம்ம பராமரிப்பு எந்த அளவுக்கு பண்ணிகிட்டு இருக்கோமோ அந்த அளவுக்கு காய்ப்பு இருந்துக்கிட்டே இருக்கும்.
இந்த கத்திரி இங்கே இல்லாமல் செம்பேரி இல்லாமல் எந்தெந்த இந்த சுற்று வட்டாரத்தில் எவ்வளோ தூரத்துக்கு பயிர் பண்ணுறாங்க உங்களுக்கு தெரிஞ்சு?
இந்த எங்கள் ஊர் தான் அதிகமாக பயிர் பண்ணுது. இப்போ பல ஊர்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் அவங்க பயிர் பண்ணிகிட்டு இருக்காங்க.
பயிர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த செம்பேரி கிராமத்தில் எவ்வளோ மக்கள் பண்ணி எவ்வளோ ஏக்கரில் பண்ணுவாங்க உங்களுக்கு தோராயமாக? எவ்வளோ பண்ணிட்டு இருந்தாங்க? இப்போ குறைஞ்சிருக்கா அதிகமாக இருக்குது?
கிட்டத்தட்ட ஒரு 20 ஏக்கருக்கு மேலே போட்டிருந்தாங்க ஆரம்பம்.
20 ஏக்கர் மேலே
லோடு கணக்கில் காய் போயிட்டுருக்கோம். முருங்கைக்காய் கத்திரிக்காயெல்லாம் லோடில் தான் போவோம், சில்லறையில் போகாது.
போகாது.
இப்போ வந்து எல்லாம் நாலாவட்டத்தில் இதனுடைய பராமரிப்பு குறைஞ்சி செலவு குறைஞ்சி பயிர் வைக்கிறதும் கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சி விட்டு வந்துச்சு. பல ஊரில் பயிர் ஆகி போச்சு, அதனால் குறைஞ்சி விட்டு வந்துச்சு.
எந்த சந்தைக்கு இந்த காய் முக்கியமாக போகுது?
விருதாளம் போவோம், திட்டக்குடி போவோம், நெய்வேலி போவோம், பல ஊருக்கு போவோம்.
விருதாச்சலம் சந்தை, திட்டக்குடி போகும். இந்த கத்திரிக்காய் எந்த சமையலுக்கு நல்லா இருக்கும்? இந்த சமையலுக்கு இல்லை உங்கள் லோக்கலில் என்ன சமையல் இது சிறப்பாக செய்வாங்க? இதை வச்சு நல்லாயிருக்கும்.
சாம்பாருக்கு நல்லாயிருக்கும். மெயினாக சாம்பார், காரக்குழம்பு, மற்றபடி நல்லாயிருக்கும்.
காரக்குழம்பு நல்லாயிருக்கும்.
வெண்ணெக்காய் பிரட்டுறது போகிறது வர்றது எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். எந்த விசேஷமும் கத்திரிக்காய் இல்லாத விசேஷமும் கிடையாது.
விஷயமே கிடையாது,
எல்லா காரியத்தையும் கத்திரிக்காய் யூஸ் பண்ணணும். கத்திரிக்காய் போட்டால் தான் சாம்பார் நல்லா இருக்கும்.
நல்லாயிருக்கும்.
வேறு எந்த காய் போட்டாலும் அவ்வளோ டேஸ்ட் இருக்காது. கத்திரிக்காய் போட்டால் தான் டேஸ்ட் இருக்கும், நல்லாயிருக்கும் சாப்பாடு.
நல்லா. இது விதை எடுக்கிறது எப்படி எடுப்பீங்க? இப்போ இந்த காய்
விதை எடுக்கிறது இதை வந்து செடியில் இதில் விதை முத்தின காயை பார்த்து விட்டுருவோம்.
இப்போ எவ்வளோ இப்போ செடி நடுறீங்க, காய்க்க தொடங்குது, எத்தனை மாதத்துக்கு அப்புறம் விதைக்கு எடுக்கலாம்?
விதை வந்து 6 மாதம் கழிச்சு தான் இருக்கும்.
6 மாதம் கழிச்சு விதைக்கு எடுக்க ஆரம்பிச்சு முத்துனா தான் எடுக்கணும்.
செடி முத்தின போகிறது தான் அந்த காய் விரை விழும். இலசில் விரை விழாது. 6 மாதத்துக்கு மேலே 6-7 மாதத்துக்கு மேலே காய் நல்லா முத்திடும். முத்திட்டா காய் பூரா விதை உண்டாயிக்கும் உள்ளார. அதை முட்டுட்டா செடியிலேயே பழுத்து நல்லா பழுத்த பிறகு தான் அதை எடுத்து நல்லா நல்லா பூரா பழுத்து செடியிலே இருந்த பிறகு தான் அப்புறம் அறுத்து அதை எடுத்து வேற அலசி வேறு எடுத்து வைக்கிறது.
ம்
அதை எடுத்து வச்சிருந்து ஒரு 2 மாதம் 3 மாதம் வேற வச்சுருப்போம்.
ம் வச்சுருந்து அதுக்கப்புறம் உடனே விதைக்கூடாது, வராது வராது.
வச்சுருந்து அதுக்கு மாதிரி தான் அந்த விரையை தெளிப்போம். உடனே வச்சா ஆகாது, 3 மாதம் ஆகணும்.
எவ்வளோ நாள் வரைக்கும் வச்சுக்கலாம் அந்த விதையை?
விதையை வந்து ஒரு 6 மாதம் தான் வச்சுருக்கலாம்.
வச்சுருக்கலாம், முளைக்காது, குறைஞ்சிரும்.
அதுக்கு மேலே வச்சுருந்தா அந்த விரை முளைக்காது. 6 மாதம் தான் அதுக்கு டைம்.
டைம்.
6 மாதம் வரையும் இந்த விதை வச்சுருந்தா முளைக்கும்.
ம்.
வருஷம் அதுக்கு மேலே வருஷம் தாண்டிச்சுன்னா அந்த விதையை வச்சுருந்தா முளைக்காது.
முளைக்காது. ம்.
நாற்று விட்டாலும் முளைக்காது.
ம்.
அப்பப்போ வருஷம் வருஷம் புது புது விதையை எடுத்துக்கணும்.
ம்.
ஒரே விதையை வச்சுட்டு அடுத்தபடி பண்ண முடியாது.
ம்.
அங்கே விதை நாற்று விட்டு நாற்று விட்டு நட்டுக்கிட்டே இருக்காது.
ம். காய் ஒரு சைஸ் எவ்வளோ இடம் வரும் உங்கள் கணக்கு? ஒரு காயோட நல்லா முத்தின காய்.
ஒரு சாயெலாம் வந்து காய் நல்லா பெருத்துன்னா 200 கிராம் 1/4 கிலோ கூட வரும் ஒரு காய்.
ஆ. ஒரு காய் அவ்வளோ பெருசாக வரும்.
ஆமாம், சீசனில் காய் நல்லா பெருத்துரும்.
பெருசு. இப்போ கொஞ்சம் அதனால் காய் சிறுசாக இருக்குது.
இப்போ செடி முத்திச்சுனால காய் சின்னதாக இருக்கும்.
அப்போ இதுவே வந்து உங்களுக்கு சிறுத்து அளவே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இவ்வளோ இப்போ நீளம் நல்லா காய்னா எவ்வளோ நீளம் இருக்கும்?
இந்த 3 காயும் ஒரு காய் அளவு பெருக்கும், அந்த அளவு பெருக்கும்.
அந்த அளவுக்கு வரும். இப்போ வந்து காய் இது ஒரு வருஷம் செடின்றனால அப்போ சிறுத்து இருக்குது, காய் சிறுத்து இருக்கு.
ஆரம்பத்தில் ஒரு வருஷம் முத்தின செடிங்கிறதால அவ்வளோ காய் சேர்த்து போகும். முத்துனாவே காய் சேர்த்து தான் போகும்.
ஓ,
இளஞ்செடினா காய் நீட்டாக இருக்கும்.
நல்லது.
ஒரு ஒரு அரை அடி 3/4 அடி அளவுக்கு இவ்வளோ நீட்டு காய் இருக்கும்.
இவ்வளோ நீளம் வரும்.
காய் அரை கிலோ கூட வரும் ஒரு காய்.
ஆ, ஓ.
ஆரம்பத்தில் இளஞ்செடியில் காய் நல்லாயிருக்கும், காய் பெருசாக இருக்கும், நீளமாகவும் வரும்.
ம்.
இப்போ செடி மூத்தினத்தால காய் சின்ன காயாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை.
காய் சின்னதாக இருக்கு. ம்.
இந்த மண்ணோட அமைப்பும் தண்ணி எப்படி, எந்த மாதிரி?
தண்ணி நல்ல தண்ணிங்க.
இது மண் என்ன மண்? இந்த மண்ணை என்ன பேர் சொல்லுவீங்க? என்ன மண்ணு சொல்லுவீங்க?
மண் வந்து இது மணல் சாரி மண்.
மணல் சாரி.
மணல் சாரி மண் எந்த பயிர் வச்சாலும் பிடிக்கும்.
பிடிக்கும். ம்.
மணல் சாரி மண் வந்து எவ்வளோ தண்ணி விட்டாலும் உறிஞ்சிக்கும், அதனால் பயிர் பிடிக்கும்.
ம்.
இந்த கழிவ மண்ணெல்லாம் வந்து பயிர் வச்சோம்னா தண்ணி நிற்கும்.
பயிர் நிற்கும்.
தண்ணி இதுக்கு சைடு தின்னுக்கிட்டே இருந்தால் செடி ஊத்தார்ந்து போகும், செடி செத்து போகும்.
இது காய் மணலுக்கு தான் சரி, மணல் சாரிக்கு தான் நல்லாயிருக்கும்.
மணல் சாரி தான் சரியாக இருக்கும்.
நல்லாயிருக்கும்.
கெட்டி பூமி, கலர் பூமி, இந்த கரும்பூமிக்கெல்லாம் செடி சரி வராது.
செட் ஆகாது.
தண்ணி நிற்கக்கூடாது.
ஆ.
தண்ணி என்ன செடி பூரா செத்து போகும்.
ம். இந்த மண்ணுக்கு தண்ணி கட்டினா எத்தனை நாள் தாக்கும்?
தண்ணி விட்டா ஒரு 4 நாளைக்கு ஒரு வாரத்துக்கு தாங்கும்.
இப்போ தண்ணி கட்டுறீங்க, அதனால எத்தனை நாளுக்கு அப்புறம்? ஒரு வாரம் தாங்கும்.
ஒரு வாரத்துக்கு தாங்கும்.
அதுக்கப்புறம் மறுபடியும் தண்ணி கட்டுவேன்.
அப்புறம் தண்ணி கட்டணும். கொஞ்சம் தலை மேயரம் காஞ்சினா உடனே தண்ணி கட்டணும்.
தண்ணி கட்டணும்.
தண்ணி கட்டினா தான் செடி சுடராக இருக்கும். ஆனால் அப்புறம் மேயரம் காயில் செடி கட்டினா செடி சுழண்டு போகும்.
ம்.
அடிக்கடி தண்ணி விடணும்.
தண்ணி ஈரமாக இருக்கக்கூடாது. தண்ணி காஞ்சாதான் வந்து உங்களுக்கு.
ஈரம் இருக்கக்கூடாது. காஞ்சா லேசாக காஞ்சா போகும். தண்ணி நிற்கக்கூடாது.
ம்.
நின்னா செடி ஊத்தார்ந்து போகும்.
ம்.
தண்ணியோட தன்மை எந்த மாதிரி தண்ணி?
இங்கே உப்பு தண்ணி அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா? தண்ணி நல்லா இருக்குங்களா?
உப்பு தண்ணியெலாம் இல்லை. இங்கே ஏரியாவில் நல்ல தண்ணி.
ம்.
ஒவ்வொரு இடத்துக்கு தகுந்தாலும் மாறும்.
தண்ணி மாறும்.
ஒவ்வொரு இடத்துல நல்ல தண்ணி இருக்குது, ஒவ்வொரு இடத்துல உப்பு தண்ணி இருக்குது, ஒரு இடத்துல சவுரி வருது வருது.
உப்பு தண்ணி இருக்குது. உப்பு தண்ணிக்கு வருதா அந்த கத்திரிக்காய்? வருது வருது. அப்போ ஒன்றும் வருது.
எந்த உப்பு தண்ணிக்கும் வருது. ஆனால் வந்தாலும் இந்த மாதிரி தண்ணி நிற்கக்கூடாது.
நிற்கக்கூடாது. எந்த தண்ணி இருந்தாலும்.
ஓடுனா பாஞ்சு தான் மாற்றுற மாதிரி இருந்தால் அந்த செடி நல்லாயிருக்கும், நெடி காய்க்கும், வீணாக போகாது. தண்ணி நிற்கக்கூடாது, நின்னா போச்சு.
பூச்சின்னு எந்த மாதிரி கண்ட்ரோல் பண்ணுவீங்க?
பூச்சிலாம் வெள்ளை பூச்சி வரும், அதே போல் இந்த மஞ்சள் பூச்சி வரும்.
ம்.
அது 2-3 ரகமான பூச்சி வரும். ஒரு பூச்சி தான் ரொம்ப மோசமான பூச்சி, கள்ளி பூச்சிங்க.
எதுங்க?
அது வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும்.
வெள்ளை வெள்ளை மாவு பூச்சி
அந்த கள்ளி பூச்சி மட்டும் விழுந்ததுன்னா எந்த மருந்து அடித்தாலும் கேட்காது.
கேட்க.
அவ்வளோ சீக்கிரமாக அது போகாது. அந்த மருந்தும்
நீங்கள் இயற்கையாக ஏதாவது பண்ணியிருக்கீங்களா? முன்னாடிலாம் இயற்கையாக ஏதாவது இது பூச்சி வந்தால் அதை கொடுத்துருக்கீங்களா? இப்போ கெமிக்கல் பயன்படுத்தி விட்டுருங்க, வேணாம்.
ஆமாம் ஆமாம்.
இயற்கையாக ஏதாவது அனுபவம் இருக்கா? இப்போ சாம்பல் அடிப்பாங்க மெயின்.
ஏற்கனவே வந்து சாம்பல் அடிப்போம், அதுதான் மெயின்.
ஆ.
அதை கூட அடிக்கிறது என்னென்னா 10% மருந்து மட்டும், அது மட்டும் தான் ஆரம்ப ஸ்டேஜ் அடிக்கிறது.
ஆ ஆ.
வேறு எந்த மருந்துமே அப்போல்லாம் அடிக்கிறதில்ல.
கிடையாது.
10% பால் ஆயில் பவுடர், இது ரெண்டையுமே வந்து சாம்பலில் கலந்து விசிறது தான்.
வீசுறது.
வேறு மருந்து அடிக்கிறது கிடையாது.
இப்போ தான் எல்லாம்.
இப்போ 4 வட்டம் மாட மாட தான் கெமிக்கல் மருந்து அடிக்கிறது. அதுக்கு முன்னெல்லாம் எதுவும் அடிக்கிறது இல்லை.
ம்.
10% பால் ஆயில் போட்டு அது சாம்பலில் கலந்து கிடையாது தான், வேறு எதுவுமே செய்யறதில்லை.
இதுங்க கூட ஊடு பயிராக என்ன பண்ணுவீங்க? ஊடா
ஊடு பயிரில் இதில் வந்து கடலை போடுவோம், கடலையும் போடுவோம், உளுந்தும் போடுவோம்.
கடலை போடுவீங்க.
இந்த பேர் காசலங்க வரையும் போட்டிருக்காங்க.
காசாக்கீரை போட்டிருக்காங்க.
இதை பிடிங்கிட்டா களை கொஞ்சம் குறையும்.
அதுக்காக பூடு பயிர் போட்டு
ஊடு பயிர் களை குறையிறது தான் ஊடு பயிர்.
ம். இல்லை வேறு ஏதாவது போடுறதுனால இது சிறப்பாக வளரும். இப்போ கத்திரியோட ஏதாவது நட்டால் இது நல்லா வளருது அப்படின்னு ஏதாவது அனுபவம் இருக்குங்களா?
இல்லை இல்லை வேறு ஏதாவது நட்டாலும் வராது.
வராது.
இந்த சில்லற பயிர் விட்டால் தான், ஊடு பயிர் விட்டால் தான் செடியில் பில்லு இல்லாமல் இருக்கும், செடி கிளம்பும்.
ம் ம்.
வேறு பயிர் இதில் வைக்க போனோம்னா இந்த செடி உட்காந்துக்கும், செடி கிளம்பாது.
ம். அதனால்
செடி கிளம்பாது, காய்க்கிற திறமையாக குறைஞ்சி போகும்.
இது நட்டதுலேருந்தே ஊடு பயிர் போடுவீங்களா, இல்லை வளர்ந்ததுக்கப்புறம் ஊடு பயிர்?
அதனால் இல்லை இல்லை ஆரம்பத்தில் இந்த செடி போட்டோம்னா மறுநாள் ஊடு பயிர் கடையில் ஊனிவிடுவோம், அப்படியே ஊனிவிடுவோம்.
ரெண்டு ஒன்றா சேர்ந்தே போட்டுருவீங்க. அது காய்க்கிறதுக்குள்ளே ரெண்டு அறுவடை போயிடும்.
ஆமாம், வெண்டி ஊனினாலும் கொத்தரை ஊனினாலும் எதை ஊனினாலும் இந்த கீரை ஊனினாலும் அப்படி அப்படியே பிட்டு பிட்டாக ஊனிக்கிட்டே போடுவோம்.
ம்.
ஊனினா இப்போ கீரையை வந்து 30 நாள் 60 நாளில் கீரையை பிடுங்கி போடுவோம்.
ம்.
பிடுங்கிவிட்டு அந்த செடிக்கு பலமாக போயிடும்.
ம் ம் ம்.
அப்போ அந்த செடி நல்லா வளர்ந்துக்கும்.
நல்லா வளர்ந்துரும்.
இந்த ஊடு பயிர் வந்து இந்த பயிருக்கு முன்னாடியே அறுவடை ஆகணும்.
ம் ம் ம்.
அப்போ தான் அந்த செடி கிளம்பும். முன்னாடி இல்லை லேட்டாக ஆச்சுன்னா இது செடி உட்காந்துப்போம். ஊடு பயிரோட செடி இது வாங்கிப்போம். அதனால் ஊடு பயிர் போட்டால் இந்த மாதிரி சீக்கிரம் அறுவடை ஆகிற பயிர், கீரை, தண்டு, இந்த மாதிரி முளைக்கீரை, இந்த மாதிரி கீரை தான் குறுக்கா பெரும்பாலும் கத்திரியில் போடுறது.
ம் ம் ம்
வேறு எதுவும் போடுறதில்ல.
ம். காய் கொத்தா காய்க்குமா, தனித்தனியாக காய்க்குமா?
கொத்து கொத்தாவும் காய்க்கும், கொத்து கொத்தாவும் காய்க்கும், தனி காயாகவும் காய்க்கும்.
கொத்து கொத்தா காய்க்கும். ம் ம். தனி காய்.
ஒரு செடியில் வந்து ஒரே கிளையில் 3 காய் இருக்கும்.
கொத்து. ஆ.
ஒரே காயில் வந்து 2 கிளை கூட இருக்கும்.
ஓ ஓ ஆ.
இந்த காயிலே 2 பிரிவாக இருக்கும், 3 பிரிவாக கூட காய்ச்சிருக்கு.
ம். முள் எதாவது இருக்குமா அந்த செடியில், காயில் ஏதாவது முள் எதாவது இருக்கு?
செடி இந்த இதில் முள் இருக்கும்.
சின்னதில் கொஞ்சமாக முள் இருக்கும்.
சின்ன சின்ன முள் இருக்கும், சின்ன சின்ன முள் இருக்கும்.
சின்ன சின்ன முள் தான் இது. ம்.
அது இந்த புடங்களை புடங்களை மட்டும் முள் இருக்கும்.
முள் இருக்கும் செடியில்.
இந்த முள் செடியில் முள் இருக்காது, செடியில் சொனை இருக்கும்.
ஆனால் முள் இருக்காது. முள் இருக்காது, காயில் மட்டும் சோனம் இருக்கும். ஆ.
சொனை அரிக்கும், சட்டை போடாத போனால் சொனை அரிக்கும்.
ம்
வேறு ஒன்றும் அப்படி ஒன்று. அதுதான் பூ கலர் வந்து மஞ்சளாக இருக்கும்.
பூவோட கலரு என்ன?
ம் ம்
பூ கலரு மஞ்சளாக இருக்கும்.
ம் ம்
இந்த மாதிரி நீளமாகவும் இருக்கும், வெள்ளையாகவும் இருக்கும். 3 விதமான கலரில் பூ இருக்கும்.
ம் ம்.
அந்த கலர் என்ன கலரில் பூ வருதோ அந்த கலர் தான் காய் கலர் வரும்.
ஓ ஓ. இதுலேயே மூணு விதமாகவே இருக்குது. ஆ
மஞ்சள் கலர் வந்ததுன்னா காய் ஒரு மாதிரியாக இருக்கும்.
ஆ.
இந்த மாதிரி வெள்ளை கலர் இருந்தால் காய் கொஞ்சம் வெள்ளையாக இருக்கும்.
ம் ம்
நீல கலர் வந்தால் காய் நீளமாக வரும்.
இது நேரத்துக்கு
ம் ம்.
3 2 3 ரகமாக.
ஏற்ற மாதிரி மாறுமா, இல்லை பூ கலர் வந்து நேரத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுமா?
இது இப்போ இல்லை சீசனுக்கு ஏற்ற மாதிரி, இப்போ மழை காலத்துக்கு ஏற்ற மாதிரி, வெயில் காலத்துக்கு அப்படி இருக்குமா?
நேரத்துக்கு ஏற்றபடி மாறாது, அப்படிலாம் மாறாது.
ஒரே டைமில் எல்லாம் மூணுமே வருமா?
செடியினுடைய தன்மையை பொறுத்து வரும். இப்போ ஒரு 3 வரும்.
இல்லை, ஆ இப்பயே மூணுமே வரும். மூணு ஒரே டைம் மூணு வரும்.
இப்போ ஒரு காயில் விதை எடுக்கிறோம்னா ஒரு காயில் எடுக்கிறதில்ல, பல காயிலேருந்து விதை எடுக்கிறோம். அந்த பல காயில் விதை எடுக்கும்போது பல காயும் பல விதமான ஒரு ஒரு செடியினுடைய குணாதிசயம் வேறு, அதில் உள்ள காய் வேறு.
ம் ம்
ஒரு காய் வந்து நீளமாக இருக்கும், ஒரு காய் குண்டாக இருக்கும், ஒரு காய் நீளமாக இருக்கும்.
ம்
அதனுடைய விதை அதில் நாலுலையும் கலந்து வரும்போது 4 விதமான செடி உண்டாகுது விதை எடுக்கும்போது.
ம் ம்
அதனால் 4 கலராக தான் காய் வரும். ஒரே கலரில் காய் வராது.
ம் ம்
ஒரே கையில் வந்தால் வியாபாரத்துக்கு நல்லா இருக்காது.
ம் ம்.
4 காயும் கலந்து 4 ரகமாக இருந்தால் தான் அந்த வியாபாரத்துக்கு நல்லாயிருக்கும். ஒரே ரகமாக இருந்தால் இதாக இருக்காது. இது என்ன ஒரு சில்வட்டை சாதி இருக்குது, ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கும்.
ஆமாம், சின்ன குண்டா ஒன்று பார்த்தோம். அதுவும் இந்த இதுதான் நாட்டு கத்திரி தான்.
அதே சின்ன கத்திரிக்காய் இவ்வளோ தான் இருக்கும் அந்த காய்.
ஆ.
அது 15 நாளைக்கு மேலே அந்த காய் ஆச்சுன்னா பழுத்துக்கும்.
ஆ ஆ.
காய் காய்ச்சின்னா 15 20 நாள் ஆச்சுன்னா பழுத்து போகும்.
ஆனால் அதுவும் நாட்டுக்காய் தான்.
அதை வந்து நாலா நாலு நாளாக அறுக்கணும்.
ஓ
அந்த காயை அறுத்து மூட்டையில் தேங்கினாலும் பழுத்து போகும்.
ஓ, சில்லறை காய்.
சில்லற காய் சின்ன சின்னதாக இவ்வளோ தான் இருக்கும், அதுக்கு மேலே இருக்காது.
ம் ம் ம்
அதனால் இந்த சாதி தான் எந்த நாளாக இருந்தாலும் பின்னியும் ஒரு வாரம் கை சேர்த்தா கூட இப்போ 8 நாள் அறுக்கிற காயை 8ஆம் நாள், 5ஆம் நாள், 6ஆம் நாள் இருப்போம்.
ம் ம் ம்.
அந்த காய் லேட்டானால் இந்த காய் அப்படியே இருக்கும், வீணாக போகுது. அந்த சில்வட்டை சாதி வந்து அப்படியே பழுத்து போகும், பூரா பழுத்து போகும்.
பழுத்து நாலா நாள்
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 4 செடி இருக்குது, 4 காய் இருந்ததுன்னா பூரா நாளைக்கு ஏகமாக பழுத்து கொல்லப்புறம் பழுத்து போகும்.
கரெக்டாக 4 நாள் பறிச்சிடணும். இது மாதிரி 4 நாள் 3 நாளோடு பறிக்கணும் அதை.
பறிச்சு போகும் 4 நாளில் பெருச்சு, 4 நாளில் 3 நாள் கூட பெருக்கணும் அதை. இந்த காய் பின்னி 2 நாள் கழிச்சு பெருக்கலாம்.
கழிச்சு பறிக்கணும்.
இந்த காயை பற்றி எந்த பால்ட்டும் வராது.
ம்
எவ்வளோ லேட்டாக பிரித்தாலும் ஒன்று காய் பெருக்கும்.
ம் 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 ம்.
அது ஆரம்ப ஸ்டேஜில் பெருக்கும், இப்போ காய் பெருக்காது.
வயசாகி செடி இப்படி தான் இருக்கும்.
இப்போ எவ்வளோ நாளானாலும் காய் இப்படி தான் இருக்கும், இதுக்கு மேலே பெருக்காது.
ம்
ஆரம்ப செடி வந்து காய் நீளமாக இருக்கும், பெருசாக இருக்கும், நல்லா காய் எடையும் வரும். இப்போ காய் சின்ன காயாக தான் இருக்கும், ஆனால் காய் பழுக்காது.
ம் ம்.
ஒரு 2 15 நாள் 20 நாள் ஒரு காயை செடியில் காய்ச்சி இருந்ததுன்னா அதுக்கு மேலே தான் அந்த செடி முத்தி பழுக்க ஆரம்பிக்கும்.
அதுக்கப்புறம் ம் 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 ம்.
அதுக்குள்ளே இடையில பழுக்காது.
சரி, நல்ல. உங்கள் பேருங்க ஐயா?
இது என் பேர் ராமலிங்கம்.
ராமலிங்கம். நீங்கள் இங்கே செம்பேரி தான்? செம்பேரி.
செம்பேர் தான் சொந்த ஊர், செம்பேர் தான். எனக்கு நான் சின்ன பிள்ளையிலேருந்தே கத்திரிக்காய் பயிர் வச்சோம். ஏகமாக இப்போல்லாம் ஏகமாக பயிர் வைக்கிறது, ஏகமாக காய் தினம் அறுப்போம், தினம் வைப்போம், டெய்லி அறுத்துக்கிட்டு இருப்போம்.
செம்பேரியில் எந்த இடங்க ஐயா? உங்கள் வீடு இருக்குது இல்லை உங்கள் வயல் இருக்குது? செம்பேரியில் எந்த ஏரியா?
இந்த அப்போ அந்த ஆத்தோட்டில் இருக்குல்ல, அதுதான் எங்கள் ஊர், எங்கள்
ஆத்தோட்டம் இருக்குது.
எந்த மாவட்டமும்
ஏரியா அதுதான். வீடு மார்மூலம் பக்கத்தில் இருக்குது.
இது இது செம்பேரி வந்து எந்த வட்டத்தில் வருது, இந்த மாவட்டத்தில் வருது?
கடலூர், கடலூர் மாவட்டம், திட்டக்குடி வட்டம்.
கடலூர் மாவட்டம், திட்டக்குடி வட்டம்.
திட்டக்குடி வட்டம் தான்.
இதுதான் அந்த செம்பேரியோட இது.
ஆமாம் ஆமாம்.
ஓ, நல்லது.
பேர் போனது அதுக்கு முன்னே கத்திரிக்காய் இந்த காயை பேர் சொல்லி தான் காய் வாங்குவாங்க.
செம்பேரி
சம்பே இப்போ பெருநாடம் திட்டக்கூடிய இந்த இது நெய்வேலி விருதாலம் எங்கே போனாலும் சம்பேரி காய் இருக்கான்னு கேட்டு வாங்குவாங்க.
செம்பேரி
காய்க்கு அந்த அளவுக்கு பேர் போனது.
பேர் டேஸ்ட் அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும்.
காய் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
காய் போட்டால் அப்படியே வெண்ணெய் மாதிரி கரைஞ்சி போகும்.
ம் ம்
சாம்பார் போட்டாலும் இன்னும் கொஞ்சம் சாப்பிட்டா தேவலான்னு தான் நினைக்குமே தவிர, அதனால் இந்த காயை கேட்டு வாங்குவாங்க.
ம்
வேற ஒரு காயின்னு சில பேர் பொய் சொல்லி காய் விற்றாலும் சம்பேரி காயா அப்படின்னு தான் கொடு, வேற ஒரு காயின்னு எனக்கு வேண்டாம், இது நல்லா இருக்காது, கல்லாட்டம் இருக்கும், கரையாது அப்படின்னு வேண்டிலன்னுவாங்க.
ம் ம். செம்பேரி காய். ம் ம். இது வந்து ம்
இந்த காயை பேர் இருக்குது, கேட்டு வாங்குவாங்க. நல்லா பேர் போனது. ஒரு நேரம் நல்லா யோகம்னு போவோம்.
ம்
லோடு கணக்கில் காய் வண்டியில் போச்சு.
ம் ம் ம்.
இன்னைக்கு காலகட்டத்தில் இப்படி காலம் மாற மாற கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி விட்டு வந்தது, வேறு ஒன்றும் கிடையாது.
குறைஞ்சிருக்கு. ம்.
முருங்கை அந்த மாதிரி ஏகப்பட்ட லோடு கணக்கு தான் முருங்கை போவோம்.
இங்கேயும் முருங்கை.
பெங்களூர் போவோம், பெங்களூர் போவோம், நிறைய திருச்சி போவோம், மெட்ராஸ் போவோம், பல ஏரியாவுக்கு கொத்தரங்க எல்லா காயும் போச்சு.
ஓ. ஆ. ம் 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 ம்.
பூரா பயிரே அதுதான். இப்போ காலகட்டத்தில் மாறி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி குறைஞ்சி விட்டு வந்துச்சு.
மாறி வந்து
நாட்டுக்காய்னா வேற என்ன?
ஆ
நாட்டுக்காய்னா வேற என்ன வச்சுருந்தாங்க இங்கே இந்த பகுதியில்?
நாட்டு
அதிகமாக இப்போ எது குறைஞ்சிருக்கு?
கத்திரிக்காய் தவிர வேற ஏதாவது?
கத்திரிக்காய் தவிர வேறு இல்லாமல் நாட்டுக்காய் ஏதாவது பண்ணுறாங்களா இல்லை என்னென்ன?
இல்லை, நாட்டுக்காய் கொத்தரை போடுவாங்க.
கொத்தவரை நாட்டுக்கு கொத்தரை போடுவாங்க.
கொத்தவரை நிறையா போடுவோம். கொத்தரை பெங்களூர்லாம் போவோம், லோடு கணக்கில் போவோம்.
பெங்களூர். ஆ ஆ ஆ.
முருங்கைக்காய் அந்த மாதிரி லோடு கணக்கில் போவோம். பெங்களூரு, திருச்சி, இந்த நிறைய இடத்துல லோடு கணக்கில் காய் போயிட்டு இருந்தது.
ம் ம் ம்
அதெல்லாம் ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி.
ம் ம் ம்
இப்போ எங்கேயுமே போகல, எல்லாம் குறைஞ்சி விட்டு வந்துச்சு. பூரா அங்கே பார்த்தீங்கன்னா முருங்கை கத்திரி தான் இருக்கும்.
ம் ம் ம்.
இப்போ முருங்கை கத்திரியே உக்காந்து போச்சு.
உட்காந்து போச்சு.
சும்மா ஒரு சில பேர் மட்டும் கொஞ்சமாக வச்சுக்கிட்டு அப்படி செலவுக்கு வச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்
ஆனால் நல்லா பேங்கில் ஏடிஎம்மில் பணம் எடுக்கிற மாதிரி, கத்தி வச்சுன்னா ஏடிஎம்மில் பணம் எடுக்கிற மாதிரி நல்லா நம்ம பண்ணிகிட்டே இருந்தோம்னா அதுக்கு என்ன செய்யணுமோ செஞ்சோம்னா வார வாரம் வார வாரம் அது பாட்டு ஏடிஎம்மில் பணம் எடுக்கிற மாதிரி எடுத்துக்கிட்டே இருக்கலாம்.
இதுதான். அந்த அளவுக்கு ஒரு நல்ல மகசூல் கொடுக்கக்கூடியது. வந்துட்டே இருக்கும். நல்லது.
நம்ம பாதுகாப்பு செய்முறை குறைஞ்சி போச்சுன்னு வச்சுக்க, அதையும் குறைஞ்சி போடும்.
அது உட்காந்து. ம்.
நம்ம எந்த அளவுக்கு அதுக்கு செய்முறை பண்ணணுமோ அந்த அளவுக்கு நல்லா நல்லா காய்க்கும், நல்லா
நல்லது.
கொத்தவரை
வருவாய் உண்டு. நல்லா நம்ம எதிர்பார்த்ததை விட வருவாய் கிடைக்கும் கத்திரியில்.
ம். ம்.
நம்ம செய்முறை தான் எந்த அளவுக்கு பாதுகாக்கிறோம். அந்த மாதிரி மோட்டருலாம் இஷ்டத்துக்கு கொடுத்து நல்லா செயற்கால் பண்ணி செயற்கை உரத்தை குறைச்சி இயற்கை உரம் அதிகம் பண்ணோம்னா காய் நல்லா காய்க்கும்.
ம். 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 நல்லா காய்க்கும்.
ஆடிப்பட்டம் தான் எந்த காய் போட்டாலும், கொத்தரங்காய் போட்டாலும் கத்திரிக்காய் போட்டாலும் அது கொத்தரங்காய் 6 மாதம் காய்க்கும்.
அது எவ்வளோ நாளைக்கு காய்க்கும் அந்த கொத்தவரை? 6 மாதம் காய்க்கும்.
6 மாதம் காய்க்கும்.
எவ்வளோ நாளுக்கு அப்புறம் காய் வரும்?
அது 30 நாள் ஆச்சுன்னா 30 நாளில் பூ ஆரம்பிச்சிடும்.
30 நாளில் காய் வந்துடும். பூ வர ஆரம்பிச்சிடும். அது காய் வந்துடும்.
45 நாளில் காய் ஆரம்பிச்சிடும்.
ம்.
காய் நிறையா காய்க்கும். அறுத்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். அதுக்கு ஒன்றும் கிடையாது, செலவே கிடையாது. என்ன சொன்னால் கொத்தரைக்கு செலவே கிடையாது.
பறிக்க முடியாதனால வேலை செலவு.
காய் பெருகிறது ஒன்று தான் அதனுடைய செலவே தவிர மற்ற செலவு கிடையாது. முருங்கை அப்படி தான். அப்படியே ஒரு மரத்தால் காய் அறுத்தா ஒரு மூட்டை காய் காய்க்கும் முருங்கைக்காய்.
ம். ம்.
இப்போ முருங்கையே முடிஞ்சு போச்சு. அந்த அளவுக்கு காய்ச்ச இடம் லோடு கணக்கெல்லாம் வெளிலேருந்து ஆள் லோடு லோடாக ஏற்றிட்டு போவாங்க.
ம்.
இப்போ முருங்கை நின்று போச்சு.
ம். ம். ம்.
பயிர் குறைஞ்சி போச்சு, விளைச்சல் குறைஞ்சி போச்சு. அதனால் அப்படியே படிப்படியாக குறைஞ்சி கூட வருது.
ம். ம்.
இப்போ அப்படியே ஒரு சில பேர் கொஞ்சம் கொஞ்சம் ஏற்ற கொஞ்சம் கொஞ்சம் ஒரு கால் காணி அரை காணி அப்போல்லாம் ஏக்கருங்களை கத்திரி வைப்பாங்க.
ம். போட்டு இப்போ அளவு குறைஞ்சிருக்கு. ம்.
ஏக்கருங்களை பற்றி கத்திரி வைப்பாங்க. இப்போ அந்த மாதிரி இல்லை.
ம். ம்.
இப்படி பயிர் குறைஞ்சி கூட வந்துச்சு அளவுக்கு, அந்த மாதிரி இல்லை. அதை பார்த்தீங்கன்னா ஊரில் பார்த்தீங்கன்னா கத்திரி இல்லாத தோட்டமாக இருக்குது, கத்திரி இல்லாத வீடே இருக்காது.
வீடே இருக்காது.
வீட்டு கூட கத்திரி தான், எல்லோரும் கத்திரி தான் வச்சுருப்பாங்க.
கத்தி வச்சுருப்பாங்க.
எல்லா வீட்லேயும் காய் தானே அறுத்துக்கிட்டு தான் இருக்கும்.
ம்.
காலையில் எழுந்தா காய் அறுக்கிறது தான், சாயங்காலம் ஆனால் களை வெட்டுறது தான், உரம் போடுறது தான், இதுதான் வேலை.
இன்னைக்கு
தண்ணி கட்டுறது வேறு வேலை கிடையாது. அதே ரெகுலராக பண்ணிக்கிட்டு இருந்தான்.
ம்.
இப்போ அந்த மாதிரி பண்ணுறதில்ல. அப்படியே நாலா வட்டம் ஆள் சிரமம் அப்படியே பல வட்டம் குறைஞ்சி விடு இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சம் வச்சுட்டு பயிர் பண்ணிகிட்டு இருக்கேன்.
ம். ம்.
அப்புறம் ஏதாவது கேள்வி இருக்கா என்ன?
ஐயா, அந்த கொத்தவரை வந்து கிளை வெடிக்குமா? எவ்வளோ ஹைட்டு வரும் கொத்தவரை?
கொத்தரை ஆள் அளவு வரும்.
கிளை கிளை.
கிளை பிரியுமா தனியாக சிங்கிள் பிரியும்?
கிளை அடியிலே பிரியும். அடியிலே பிரியும் போது இந்த கிளையை கிள்ளி விட்டுடணும்.
ஏங்க ஏன் அது ஏன் கிள்ளி?
கிளையை கிள்ளி விட்டால் செடி கீழே படர்ந்துக்கிட்டே வரும்.
ஆ.
காய் பெருக்க முடியாது.
ஓ, அதனால் நேரம்.
பெரிஞ்சால் அந்த காய் மண்ணில் படும்.
ஆ ஆ.
செடியை இந்த கோம்போடு அப்படியே நெவத்தால் கிள்ளி விட்டோம்னா செடி வளரும், ஆளாளவு வளரும்.
வளரும். ஆள் வளரும்.
அப்படியே வளர்ச்சி வளர்ச்சி காயை பொறுக்கிட்டே இருக்க வேண்டியது கொத்தரை.
பறிக்காது. அதனால்
அது இப்போ இந்த நாட்டு கொத்தரைங்கிறது.
ம்.
கிளை கொத்தரைங்கிறது அதுவும் கிளை வரும், எல்லாத்துலேயும் கிளை வரும். கிளையை கிள்ளி விடணும், அப்புறமேட்டு காய் நல்லா காய்க்கும்.
ம். ம்.
கொத்தரை அந்த மாதிரி தான் நல்லா காய்ப்பு காய்க்கும், அறுக்க முடியாது. அந்த காயை அறுக்கிறது ஒன்று தான் வேலையை தவிர அறுத்தா காசு.
ம். ம்.
கொத்தரையும் நல்லா காய்க்க காய்க்கும்.
ஏதாவது கேள்வி இருக்கா? ஐயா, உங்கள் ஃபோன் நம்பர் மட்டும் சொல்ல முடியுமா? அப்படியே.
சொல்கிறேன். அது என்ன 98 43 05 74 93.
சொல்லுங்கள், அப்படியே சொல்லுங்கள். 98. நல்லது. நன்றி, ரொம்ப நன்றி.